மிஷினை மட்டும் தரதில்லைங்க. உங்களுக்கு வந்து 52 cc 2 HP கொண்ட வால்ப்ரோ கார்பரேட்டர் கொண்ட மிஷினை கொடுக்குறோம். இந்த மிஷினோட ஹெவி பார்த்துக்குங்க, நல்ல ஹெவியான சைஸு. இதோட கார்பரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வால்ப்ரோ கார்பரேட்டரோட மிஷினுங்க இது. இதா பாருங்கள், வால்ப்ரோ எழுதியிருக்கு பாருங்க, வால்ப்ரோ நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த களை எடுப்பதற்கு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஒரு தென்னங்கன்னுக்கு ஒரு 7000 ரூபா வரைக்கும் செலவாகுது. கரும்பு காட்டுக்கு 4000 ரூபா செலவாகுது. அப்போது ஏக்கருக்கு களை எடுக்கக்கூடிய அந்த கூலி செலவு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் நீங்கள் கூலி கொடுக்குறத மிஷினாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ஆளை வச்சு நீங்களாக ஓட்டிக்கலாம். நீங்கள் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு ஏக்கர் ஓட்ட முடியும். கண்டிப்பாக 4 மணி நேரத்தில் ஒரு ஏக்கரை கம்ப்ளீட்டாக உங்களால் தரவை ஓட்ட முடியும். 10 மாட்டுக்கு தீனியை அரை மணி நேரத்தில் அறுத்துட்டு கொண்டாந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்காடு போட்டிருக்கேன், இல்லை குச்சிக்கிழங்கு போட்டிருக்கேன்னா அது கூடால களை எடுக்கிறதுக்கு ரொட்டவேட்டர் மாதிரி போட்டு களை எடுத்துக்கலாம். இப்போது அனைத்து வகையான உபயோகங்களுக்கும் இந்த பிரெஷ் கட்டர் இப்போ தேவையில் இருக்குது. பிரெஷ் கட்டர் அப்படின்ட்டு எப்படி அம்பாள் கையில் திரிசூல் இருக்குமோ அது மாதிரி எல்லா விவசாய கையிலையும் இந்த பிரெஷ் கட்டர் கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா இப்போ அவ்வளோ அத்தியாவசியமாக போச்சு. பிரெஷ் கட்டரில் கமர்ஷியல் என்னென்ன பிரச்சனை இருக்குது? பிரெஷ் கட்டர் வாங்கி போட்டோங்க, டக்குன்னு இழுத்தங்க, ஸ்டார்ட் பண்ணோம், ரீகால் ஸ்டார்டர் போயிடுச்சு, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் அடிச்சாச்சு, கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டு போனோம், திரு திருவி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது, புது மிஷின் தான் வாங்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி பல குவாலிட்டி, இதெல்லாமே குவாலிட்டி இல்லாமல் பிரச்சனை. ஒரு குவாலிட்டி இல்லாமல் மிஷின் வாங்குறது. நம்ம கொடுக்குற எல்லா மிஷினுக்கும் ஒரு வருஷம் வாரண்டி தரோம், ப்ளஸ் ஒரு வருஷம் சர்வீஸ் வாரண்டி தரோம். அப்போ ஒரு வருஷம் மிஷினுக்கு வாரண்டி கொடுத்துறோம், ப்ளஸ் இன்னொரு வருஷத்துக்கு உங்களுக்கு சர்வீஸில் வந்து லேபர் ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு டெலிவரி பண்ணி தரோம். எங்கே இருந்தாலும் நீங்கள் இன்ஜின் அனுப்பிச்சுட்டிங்கன்னா சர்வீஸ் பண்ணி உங்களை அனுப்பிச்சிக்கலாம். 80 பிளேடு மாட்டு தீவனம் வெட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 40 டீத் பிளேடு தரேன், 40 டீத் பிளேடு, ஒரு 2 டீத் பிளேடு தரேன். உங்களுக்கு டேப் அண்ட் கோ, களை எடுக்கிறதுக்கான டேப் அண்ட் கோ, அது இல்லாமல் அலுமினியம் டேப் அண்ட் கோ. நீங்கள் மாட்டுக்கு தீவனம் வெட்டினீங்கன்னா அது ஒரு சேர அரிச்சு போடுறதுக்காக பேடி கார்டு. நீங்கள் களை எடுக்கிறதுக்கு தோட்டத்தை தோறலாம் ஓட்டுறதுக்கான ரொட்டவேட்டர் செட்டு, இதை நீங்கள் அந்த இது போட்டு சுற்றி போட்டு ஓட்டிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். பசுமை விவசாய அன்பர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். பிரெஷ் கட்டர் அப்படின்ட்டு எப்படி அம்பாள் கையில் திரிசூல் இருக்குமோ அது மாதிரி எல்லா விவசாய கையிலையும் இந்த பிரெஷ் கட்டர் கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா இப்போ அவ்வளோ அத்தியாவசியமாக போச்சு. சுற்றிலே ஏதோ பெரிய அளவு களை வந்துருக்கு, களை எடுக்கணும். இல்லை சின்ன சின்ன பயிர் போட்டிருக்கேன், ஊடால வந்து ஒரு ரொட்டவேட்டர் போட்டு ஒரு சின்னதாக மண்ணை பெரட்டி விட்டால் போதும். களையை மெயின்டைன் பண்ணி இடம் சுத்தமாக வச்சுக்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கு எதிரி வந்து இந்த புழு பூச்சியெல்லாம் கிடையாது, களை தான் மிகப்பெரிய எதிரி. களை இல்லாமல் இருந்தால் போதும் நான் பொழைச்சிக்கன்னு சொல்லக்கூடிய விவசாயி தான் பல பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த களை எடுப்பதற்கு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஒரு தென்னங்கன்னுக்கு ஒரு 7000 ரூபா வரைக்கும் செலவாகுது. கரும்பு காட்டுக்கு 4000 ரூபா செலவாகுது. அப்போது ஏக்கருக்கு களை எடுக்கக்கூடிய அந்த கூலி செலவு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் நீங்கள் கூலி கொடுக்குறத மிஷினாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ஆளை வச்சு நீங்களாக ஓட்டிக்கலாம்.
நீங்கள் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு ஏக்கர் ஓட்ட முடியும். கண்டிப்பாக 4 மணி நேரத்தில் ஒரு ஏக்கரை கம்ப்ளீட்டாக உங்களால் தரவா ஓட்ட முடியும். மாடு வச்சுருக்கேன், ஒரு 5 மாடு 10 மாடு வச்சுருக்கேன். மாட்டுக்கு தீவனம் இறக்கிறதுக்கு அரை நாள் ஒரு நாள் ஆள்காரங்க போயிட்டு ஒரு நாள் ஆக்குறாங்க. கவலை வேணாம். இதை போட்டு நீங்கள் அழகாக 10 மாட்டுக்கு தீனியை அரை மணி நேரத்தில் அறுத்துட்டு கொண்டாந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்காடு போட்டிருக்கேன், இல்லை குச்சிக்கிழங்கு போட்டிருக்கேன்னா அது கூடால களை எடுக்கிறதுக்கு ரொட்டவேட்டர் மாதிரி போட்டு களை எடுத்துக்கலாம். இப்போது அனைத்து வகையான உபயோகங்களுக்கும் இந்த பிரெஷ் கட்டர் இப்போ தேவையில் இருக்குது. அப்போ எல்லா விவசாய வீட்டில் கையில் இருக்கக்கூடிய பிரெஷ் கட்டர். ஆனால் பிரெஷ் கட்டரில் கமர்ஷியல் என்னென்ன பிரச்சனை இருக்குது? பிரெஷ் கட்டர் வாங்கி போட்டோங்க, டக்குன்னு இழுத்தங்க, ஸ்டார்ட் பண்ணோம், ரீகால் ஸ்டார்டர் போயிடுச்சு, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. எவ்வளோ தூரம் அடிச்சாச்சு, கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டு போனோம், திரு திருவி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது, புது மிஷின் தான் வாங்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி பல குவாலிட்டி, இதெல்லாமே குவாலிட்டி இல்லாமல் பிரச்சனை. ஒரு குவாலிட்டி இல்லாமல் மிஷின் வாங்குறது ஒரு 1000 2000 குறைச்சிருக்கு நம்ம ஆசைப்பட்டு ஒரு குவாலிட்டி இல்லாமல் வாங்கிட்டு வந்தால் திருப்பி நமக்கு ரீசேல் வேல்யூ இருக்காது. நம்ம கொடுக்குற எல்லா மிஷினுக்கும் ஒரு வருஷம் வாரண்டி தரோம், ப்ளஸ் ஒரு வருஷம் சர்வீஸ் வாரண்டி தரோம். அப்போ ஒரு வருஷம் மிஷினுக்கு வாரண்டி கொடுத்துறோம், ப்ளஸ் இன்னொரு வருஷத்துக்கு உங்களுக்கு சர்வீஸில் வந்து லேபர் ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு டெலிவரி பண்ணி தரோம். எங்கே இருந்தாலும் நீங்கள் இன்ஜின் அனுப்பிச்சுட்டிங்கன்னா சர்வீஸ் பண்ணி உங்களை அனுப்பிச்சிக்கலாம். மிஷினை மட்டும் தரதில்லைங்க. உங்களுக்கு வந்து 52 cc 2 HP கொண்ட வால்ப்ரோ கார்பரேட்டர் கொண்ட மிஷினை கொடுக்குறோம். இந்த மிஷினோட ஹெவி பார்த்துக்குங்க, நல்ல ஹெவியான சைஸு. இதோட கார்பரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வால்ப்ரோ கார்பரேட்டரோட மிஷினுங்க இது. இந்தா பாருங்கள், வால்ப்ரோ எழுதியிருக்கு பாருங்கள், வால்ப்ரோ நல்லா தெரியும் உங்களுக்கு. மற்றவங்களாம் சும்மா ஏதோ ஏனாதானா ஒரு கார்பரேட்டர் வால்ப்ரோ கார்பரேட்டர் அதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் எம்பளம் பண்ணி கம்பெனி வால்ப்ரோ கார்பரேட்டர் நம்மளாக போய் அடிக்க முடியாது. கம்பெனி வால்ப்ரோ கார்பரேட்டர் போட்டு கொடுக்குறேன். 52 cc machine, 2 HP machine. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் தரக்கூடிய வால்ப்ரோ கார்பரேட்டர்னாவே தரமான கார்பரேட்டருங்க. கார்பரேட்டர் முக்கியம் மைலேஜுக்கு, ப்ளஸ் அதனுடைய சவுண்டுக்கு, நாய்ஸ்க்கு, பர்ஃபார்மன்ஸுக்கு. அடிச்ச உடனே கிக்கில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கார்பரேட்டர் முக்கியம். வால்ப்ரோ கார்பரேட்டர் மிஷினை கம்மியான விலையில கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 டீத் பிளேடு மாட்டு தீவனம் வெட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 40 டீத் பிளேடு தரேன், 40 டீத் பிளேடு, ஒரு 2 டீத் பிளேடு தரேன். உங்களுக்கு டேப் அண்ட் கோ களை எடுக்கிறதுக்கான டேப் அண்ட் கோ, அது இல்லாமல் அலுமினியம் டேப் அண்ட் கோ. நீங்கள் மாட்டுக்கு தீவனம் வெட்டினீங்கன்னா அது ஒரு சேர அரிச்சு போடுறதுக்காக பேடி கார்டு. நீங்கள் களை எடுக்கிறதுக்கு தோட்டத்தை தோறலாம் ஓட்டுறதுக்கான ரொட்டவேட்டர் செட்டு. நீங்கள் அந்த இது போட்டு சுற்றி போட்டு ஓட்டிக்கலாம். இல்லை மல்லிகை பூ பூந்தோட்டம் காற்றுக்காக, அதாவது ஏரேஷன் நிறையா வேணும், அப்போ தான் நல்லா பூக்கு அப்படிங்கிறக்காண்டி அது மாதிரி பூத்தோட்டத்துக்கு ஓட்டுறதுக்காக இந்த செட்டு. ஆகும்போது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு மலிவான விலையில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். விலை எவ்வளோ நீங்கள் கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு விலையை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட்டை வச்சுக்கிட்டு அதே ரேட் நம்ம கொடுக்குறதில்ல. விவசாயிகளை பொறுத்து நம்ம இல்லாமல் நம்மளுடைய சீசனை பொறுத்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் பிரெஷ் கட்டரு உங்களுக்கு பேசிக் செட்டோட வெறும் 9500 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு முழுக்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு நமக்கு வாங்கிக்கலாம். நம்ம தொடர்பு கொண்ட நம்பர் வந்து 93 44 20 5001. அதெல்லாம் மீதி நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேடி வந்து வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் இல்லம் தேடி மிஷின் வரும். மிஷினை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி இருக்கும் நம்ம பொறுப்பு, மைலேஜ் இருக்கும் நம்ம பொறுப்பு.
சர்வீஸ் பிரச்சனை இருக்காது. ப்ராப்ளம் வந்துருச்சு, ஏதாவது ஸ்பேர் போயிடுச்சுனாலும் 100% ஸ்பேருக்கு நம்ம கேரண்டி. 2 வருஷம் உங்களுக்கு ஸ்பேருக்கு நான் வாரண்டியே தரேன். 100% பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் எங்கள் சைடில் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கி ஓட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் போதுமானது. மிஷின் எப்படி இருக்குது, எப்படி ஓடும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபோர்ஸ் ஒரு நிமிஷம். ஆமாம், போ போ. பிரெஷ் கட்டரு எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சிம்பிளாக கட் பண்ணுதுன்னு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க. 2 stroke oil, 2 stroke engine, oil petrol கலந்து பெட்ரோல் ஊற்றுறீங்க, அழகாக எடுத்து ஓட்டுறீங்க, அவ்வளவுதான். யார் வேணால் ஓட்டலாம். லேடிஸ் ஃபார்மர் ஓட்டலாம், ஜென்ட்ஸ் ஓட்டலாம். பெரிய வெயிட் இல்லை. சிம்பிள் மிஷின். கருடா அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் செட்டப்பில் உங்களுக்கு வந்து மிஷினானது கொடுத்துட்ருக்கோம். நந்தி அப்படிங்கிற பிராண்டில் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு நம்மளுடைய வாங்கிக்கலாம். கீழே தொடர்புக்கான எண்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டெலிவரியில் தமிழகம் முழுவதும் நீங்கள் மிஷின் எடுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மகிட்ட எடுத்துக்கலாம். உங்களுக்கு சர்வீஸ் உண்டு, ஸ்பேர் உண்டு, 1 இயர் வாரண்டி, இலவச டெலிவரி வித் எல்லா அட்டாச்மெண்ட்டோட மிக குறைவான விலையில் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் 8012428847 என்ற நம்பருக்கும் 93 44 20 5001 எண்ணுக்கும் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். ஆ ஆ ஃபோர்ஸ் குறைக்கக்கூடாது. ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் எப்படி இருக்கு? ஆ பசங்க பழைய என்கொயரிக்கெலாம் அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து.